வாயா உள்ள வா. கோகிலா, ஏ கோகிலா,
ஐயே ஏலம் போட்டுக்கிட்டே வாங்க.
ஏ யார் வந்திருக்காங்கன்னு பாரு, இங்க வா.
அடடே வெற்றி கண்ணா,
அம்மா எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கையா. எப்பயா வந்த? ஒரு வார்த்தை சொல்லவும் இல்ல ஒன்னும் இல்ல வாரேன்னு.
நான் நாம சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்ல வேணாம்னு சொன்னேன்.
ஏய்யா பையன் வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கறி கஞ்சது எடுத்து ஆக்கியிருக்கலாம்ல.
சொல்லுவோன்னு தான் இருந்தேன். அப்புறம் பையனும் வேணாம்னு சொல்லவும் தான் நான் சொல்லல.
அவன் சின்னவன், அவன் அப்படிதான் சொல்லுவான்.
சரி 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 சரி, வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிருவீங்களே. எங்க என் தங்கச்சி
சமயக்கட்டுல இருக்காயா?
சமைக்கலையா? அப்ப என் தங்கச்சி சமைக்கிறாளா?
உன் தங்கச்சி சமைச்சிட்டாதான் வானமே இடிஞ்சு கீழே விழுந்துருமே. நான் பூரி போட்டுக்கிட்டு இருக்கேன், அவ மாவை உருட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காயா.
சௌந்தர்யா, ஏய் சௌந்தர்யா.
அண்ணே முருங்கக்கா எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டி முட்டை போண்டா.
அப்பா பாருங்கப்பா, இவன் என்னை முட்டை போண்டான்னு சொல்றான்.
நீ தானே முதல்ல அவனை முருங்கக்கான்னு சொன்ன.
அதுக்கு என்ன இவன் என்னை முட்டை போண்டான்னு சொல்லுவானா?
இப்ப என் முட்டை போண்டாவை தூக்கி சுத்த போறேன்.
டே அண்ணா விட்றா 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 விட்றானா.
ஏன் முட்டை போண்டா, போன தடவை வந்ததை விட இந்த தடவை நல்லா பெருத்து போயிட்ட போல இருக்கு முட்டை போண்டா. தூக்கவே முடியல, அரிசி முட்டை கணக்கா எயிட்டு ஏறிக்கிட்டே போகுது போலயே.
டேய் புள்ளைய பார்த்து கண்ணு வைக்காதடா, கம்முன்னு இருடா. ஐயோ காப்பாத்துங்க அண்ணா, விட்டுருண்ணா விட்டுருண்ணா.
ஏண்டாப்பா விட்டுப்பா, வந்தோடனே என்ன ஆரம்பிச்சுக்கிட்டு. அப்பா வந்தோடனே எனக்கு முருங்கைக்கான
ஐயோ அண்ணா, இனிமே உன்னை முருங்கக்கான்னு சொல்ல மாட்டேன் அண்ணா, விட்டுருண்ணா.
உம் அந்த பயம் இருக்கணும்.
பயமெல்லாம் இருக்குண்ணா, இறக்கி விடுண்ணா. ஆத்தாடி கொஞ்ச நேரத்துல உசுர் எடுத்துட்டானே. போட முருங்கக்கா.
ஏய் ஓடவ செய்யற, இப்ப இரு வாரேன். வெற்றி இங்க வாயா, முக்கியமான விஷயம் பேசணும், அத அப்புறம் பாத்துக்கலாம். அப்பா இல்லப்பா, அந்த முட்டை போண்டாங்க பாத்தீங்களா எவ்வளவு கொழுப்புன்னு. சரி சரி அதெல்லாம் விடியா, இங்க வா. போ, பையனுக்கு நல்ல அந்த மாதுளம்பழம் நேத்து வாங்கிட்டு வந்தாலே அது ஜூஸை போட்டு எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க.
என்னப்பா என்னப்பா பேசணும்? நேத்துல இருந்து வாங்க வா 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 நீங்க வந்தாச்சு, என்ன விஷயம்? ஐயா எல்லாம் முக்கியமான விஷயம். உன் கல்யாண விஷயத்த பத்தி தான் பேசணும்னு கூப்பிட்டேன். கல்யாணமா? என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள என்ன அவசரம் என் கல்யாணத்துக்கு? இல்லப்பா, தங்கச்சி கல்யாணம் முடிச்சோடனே உனக்கு பண்ணலாம் தான். ஆனா ஒரு முக்கியமான அவசரத்தினாலதான் இப்போ உனக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்ப எனக்கு என்ன அவசரம்? நான் பாட்டுக்கு என் வேலை ஒண்ணு நான் ஒண்ணு தானே இருக்கேன். இல்லையா, நம்ம அத்தம்மாவில ஏற்கனவே கேட்டிருந்தோம் சீதாவை, அதான் உனக்கு பேசி முடிக்கலான்னு. ஏன்பா அவங்க தான் முதல்ல நம்ம குடும்பத்துல சம்பந்தமே வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இப்ப என்னவாமா?
அதெல்லாம் உங்க அத்தைக்கு காரியம் ஆகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்கய்யா.
ஏய் நீ வேற ஆரம்பிச்சு விடாத, கம்முனு இரு. என்னம்மா சொல்றீங்க?
அது வந்து என்னன்னா இந்த சீதா புள்ள.
ஏ கோகிலா, எப்ப அம்மா என்னமோ சொல்ல வந்தாங்கல்ல.
அது ஒண்ணும் இல்லையா, அவளுக்கு ஒரு வேலை பழப்பு இல்ல, நீ எதையும் நினைச்சுக்காத. இப்ப என்னையா சொல்ற? பேசி நாங்க முடிச்சிட்டோம், நீ இத சம்மதம் சொல்லணும். இப்ப திருதுப்புன்னு வா வான்னு சொல்லிவிட்டு இப்ப இந்த மாதிரின்னு சொன்னா நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஐயா ஏதாவது முடிவு நீயே சொல்லு. இல்ல சீதாவுக்கு சம்மதமா? ஆ, அவங்க வீட்டுல எல்லாத்துக்குமே சம்மதையா? ஓ சரிப்பா, சரி நான் அத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அத்தை வீட்டுக்கு போறியா? ஏன்? இல்லப்பா, ஒரு முக்கியமான விஷயம் தான், போயிட்டு வந்துடுறேன். ஐயா அதெல்லாம் ஒண்ணு வேணாயா. பா இருங்கப்பா.
இப்ப எதுக்குடா அங்க நீ போய்கிட்டு?
மா அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா, நான் போயிட்டு வரேம்மா. உங்களுக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது.
சரி இரு, அந்த மாதுளம்பழத்தை உரிச்சிட்டு இருக்கா, அந்த ஜூஸை போட்டு தரேன், குடிச்சு போட்டு போ.
ஆ சரிம்மா. ஏண்டாப்பா எதுவும் தப்பா கிப்பா பேசுறாதையா. நான் வந்து வாக்கு கொடுத்துட்டேன், நீ சம்மதம் சொல்லுவேன்னு சொல்லி. இப்ப யாருப்பா சம்மதிக்கலன்னு சொன்னா உங்க பேச்ச என்னைக்கு நான் மீறி இருக்கேன்? உங்க இஷ்டப்படிதான் இருந்தாலும் என் மன நிறைவுக்கு நான் ஒண்ணு பண்ணி ஆகணும். ஆ சரிப்பா. ஏ கோகிலா, சீக்கிரம் ஜூஸ போட்டு எடுத்துட்டு வா.
சரி தாத்தா, பார்த்து இருங்க. கரெக்டா பதினோரு மணிக்கு வந்துருங்க, சரிங்களா? நான் போயிட்டு வரேன்.
எம்மாடி, இம்புட்டியும் நீ தூக்கிட்டு எப்படிமா போவ? நான் வேணா தூக்கிட்டு வந்து தரமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தாத்தா, நான் தூக்கிட்டு போயிடுவேன். அந்த அளவுக்குலாம் வெயிட் இல்லை.
சொன்னாலே கேட்க மாட்டப்போ. அந்த கதிர் தம்பிக்காவது போன புடிச்சு வர சொன்னா அந்த தம்பி எடுத்துட்டு போவோம்ல.
தாத்தா, யாரையும் நம்ம கஷ்டப்படுத்த கூடாது தாத்தா. நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும், சரிங்களா? அவங்களுக்கு இதை விட நிறைய வேலையெல்லாம் இருக்கும். நான் வரேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போ.
யாரு இது போற வழியிலே உட்கார்ந்துருக்கிறது? என்ன ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி இருக்கு. சார், சார்,
ஆ டாக்டர்.
என்ன ஆச்சு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க? கேம்ப்ல அங்க இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
இல்ல சும்மாதான்.
சும்மானு சொல்லும் போதே தெரியுது ஏதோ இருக்குன்னு. என்னன்னு சொல்லுங்க.
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சொல்லுங்க. ஒரு தோழியா என்கிட்ட சொல்றதுனால உங்க மனசுல இருக்க பாரம் குறையும்ல. சொல்லுங்க என்னன்னு.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அச்சச்சோ, இப்ப ஏன் அழறீங்க? அச்சச்சோ கதிர், ஒண்ணும் இல்ல, அழாதீங்க. இந்த உலகத்துல மாத்த முடியாதுன்னு எதுவுமே இல்ல. எதுவுமே இந்த உலகத்துல நிரந்தரமும் கிடையாது. அப்ப அப்ப எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்ப நீங்க நினைச்சு அழுவுறது கூட நிரந்தரம் கிடையாது.
இல்லைங்க கண்மணி, நான் மட்டும் ஆசைப்பட்டது ஏன் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னே தெரியல. நான் ஒரு ஆசை இல்லாதவன்.
அச்சச்சோ, இப்படி அழுதுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு ஆர்மி ஆபீசர் இப்படி அழுதுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? முதல்ல கண்ணை தொடங்க.
எனக்குன்னு ஒரு மனுஷன் இருக்குல்ல.
சரி, முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
முதல்ல ஒரு பொண்ணு விரும்பினேன், அது நடக்கல. இப்போ ஒரு பொண்ணு விரும்பினேன், அதுவும் கிடைக்கல.
கதிர், உங்களோட வருத்தம் எனக்கு புரியுது. அதுக்குன்னு இப்படி அழுதுட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிடுமா? நீங்க வேணா போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசி பாருங்களே.
இல்லைங்க, அந்த பொண்ணு கல்யாணமே முடிவு பண்ணிட்டாங்க அவங்க மாமா பையன் கூட. அவகிட்ட பேசினாலும் அவளும் என் வாழ்க்கையில நீ தலையிடாதுன்னு சொல்லி மூச்சு அடிச்ச மாதிரி பேசிட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
என்ன கதிர் இப்படி சொல்றீங்க? நீங்க பேசாட்டுக்கு ஊருக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரீங்களா?
இங்க கேம்ப் வேற இருக்குல்ல.
ஆமால, இது ஒண்ணு இருக்கு. ம், சரி, கவலைப்படாதீங்க. நீங்க வேணா ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன்.
இல்லைங்க கண்மணி, அவ உங்களையும் திட்டுவா, அது தேவையில்லை.
என்னை திட்டுறதுக்கு என்ன இருக்கு? நான் யாரோ தானே.
நம்ம விஷயத்த இன்னொரு பொண்ணுகிட்ட சொல்லுவியானா அதுக்கு அந்த பொண்ணு சந்தேகப்பட்டு பேசுவா, அதெல்லாம் வேண்டாம்.
ஐயோ ஐயோ கதிர், அது சந்தேகம் கிடையாது. உங்க மேல அவங்களுக்கு அளவில்லாத அன்பு இருக்கு. அதனோட வெளிப்பாடை எப்படி காட்டணும்னு அந்த பொண்ணுக்கு தெரியல. அதுதான் அந்த பொசசிவ்னஸ் அந்த பொண்ணுக்கு அப்படி வந்து காட்டுறா. மற்றபடி உங்க மேல அவ அன்பா தான் இருக்கா. முதல்ல அந்த அன்பை அவளுக்கு புரிய வச்சா மட்டும் போதும்.
எனக்கு முடியல.
இதுக்கே நீங்க இப்படி சொல்றீங்க? நான்லாம் சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்துட்டேன். அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையில யாருமே யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. ஏன் நமக்கே இந்த மண்ணுலகம் நிரந்தரமே கிடையாது. பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் நினச்சிட்டு எவ்வளவோ பேர் இருக்காங்க. நீங்க என்னமோ ஒரு பொண்ணு விட்டுட்டு போயிட்டா அழுதுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த பொண்ணு கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைப்பா. அது என்ன ஆனாலும் சரி.
ஏன் கண்மணி நீங்க வேற?
நான் சொல்றேன், அந்த பொண்ணு உங்களுக்கு கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைக்கும். நான் சொன்னதுக்கு அப்புறம் நடந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் பெருசா ட்ரீட் கேட்பேன். அதை நீங்க செய்யணும்.
சரி விடுங்க, சரி வாங்க போவோம்.
சரி, கண்ணை தொடச்சிட்டு வாங்க போலாம்.
ரெண்டையும் நீங்களா தூக்கிட்டு வருவீங்க, ஒன்ன கொடுங்க நான் எடுத்துட்டு வரேன்.
என் வேலையை நான் பண்றதுதான் எனக்கு பிடிக்கும். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த எனக்கு பிடிக்காது. நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி கண்மணி வாங்க.
இந்த இடத்தெல்லாம் நல்லா கூட்டி விட்டுட்டு ஒரு பெரிய குண்டான்ல தண்ணியை மொந்து வைக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கூட வீடு வாசன்னு இருக்கும். தேவைன்னு நினைச்சா தண்ணியை மொந்து குடிச்சுக்குவோம். இந்த வாயில்லாத பிராணிங்கெல்லாம் எங்கிட்டு போய் தண்ணி குடிக்குங்க? பெருசா இதுங்களுக்கு சோறு கண்ணி வைக்கலைனாலும் ஒரு குண்டான்ல தண்ணி வச்சா அடிக்கிற வெயிலுக்கு வந்து தாகத்தையாவது தீர்த்துட்டு போவோங்க. அதுவும் நம்ம குடும்பத்துக்கு புண்ணியம் தான் வந்து கிடைக்கும். எப்படியோ தண்ணியை எடுத்து வச்சாச்சு. கொஞ்சோண்டு அரிசியோ நெல்லோ எடுத்துட்டு வந்து திண்ணையில வச்சோம்னா இந்த குருவி காக்காலாம் வந்து சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு போவோங்க.
அம்மா இங்கதான் இருக்கீங்களா? உங்களை நான் அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்.
என்னையா, என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான்.
என்னப்பா
அம்மா நான் உங்ககிட்ட கேட்காமயே ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
என்னது?
அம்மா நேத்து நானும் மகாவும் மச்சான் எவ்வளவு மார்க் எடுக்கிறான்னு கேட்க போயிருந்தோம்ல.
ஆமையா, அதான் ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பெரிய மார்க் எடுத்திருக்கா அப்படி இல்ல?
அதாம்மா மாமா இவ்வளவு மார்க் எடுத்த பையனையும் படிக்க வைக்க வேணாம், வந்து வேலைக்கு போகட்டும்னு சொல்றாருமா.
அவன் ஒரு உருப்படாத பையன், அவனும் உருப்பட மாட்டான், பிள்ளைங்களையும் உருப்பட விட மாட்டான், குடும்பத்தையும் உருப்பட விட மாட்டான்.
அதெல்லாம் பத்தி பேசாதீங்கம்மா.
சரியா, இப்ப நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லம்மா அத்தை ரொம்ப வருத்தப்படுறாங்க.
நிரஞ்சனை படிக்க வைக்கிறதுக்குன்னு. அவங்க பெரியம்மா வீட்டுல எல்லாம் உதவுறாங்கம்மா, நான் படிக்க வைக்கிறேன் அப்படி இப்படின்னு. இருந்தாலும் மகா நம்ம படிக்க வைக்கலாம் தம்பிய அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா பண்ணலாம்?
படிக்கிறேன்னு ஆசைப்படுற பையனை படிக்க வைக்கலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் காசு வேணுமில்ல.
அம்மா என்னம்மா அப்படி சொல்றீங்க?
எம்பிட்டு காசாகும்?
இன்ஜினியரிங் படிக்கணுமாமா, நாலு வருஷத்துக்கு எப்படியும் ஒரு அஞ்சு லட்சமாவது ஆயிடும்னு நினைக்கிறேம்மா.
அஞ்சு லட்சம் ரூபாயா? ஏய்யா, அது நம்ம தகுதிக்கு மீறினது இல்லையா?
அம்மா
ஐயா, நீயே முதல்ல புரிஞ்சுக்கோ. முதல்ல நீயே நானும் மகா மூணு பேர் இருந்தோம். சம்பாதிக்கிறதுல கூட குறைச்சல் இருந்தாலும் நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல. இப்போ உமா வீட்டில் உமா வந்து வேலை செய்கிறா, அத்தாச்சி வேலை செய்கிறாங்க. எல்லாரும் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து வேலை செய்யும்போது இப்படி சம்பாதிக்கிறதுல பாதியை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுத்தா இவங்க என்ன சொல்லுவாங்க? நல்லா இருக்க குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்துருமில்ல.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நீங்க நான் எடுத்த முடிவுக்கு சம்மதம் சொல்லுவீங்கன்ட்டு நானும் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஐயா, ஒரு இதை புரிஞ்சுக்கோ. இப்போ மகாவையும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். மகாவுக்கு இப்போ மருத்துவ செலவு வேற பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக வீட்டு செலவெல்லாம் மாப்பிள்ளை பார்த்துக்கிறாரு. சம்பாதிக்கிறதுல கடன் அடைச்சிட்டு வீட்டுக்கு கூரையை மாற்றணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட இது இருக்குது. இதில் நீ இப்படி சொன்னா நான் என்னத்தை சொல்றது?
அம்மா பிசாட்டுக்கு நான் அங்க மெக்கானிக் செட்ல வாங்குற சம்பளத்தை கூட நான் வச்சு படிக்க வச்சுக்கிறேனேம்மா.
நான் என்ன சொல்றது? மகா முகத்துக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்ததுக்கப்புறம் தான் இந்த குடும்பமே நல்லா இருக்கு. இப்போ என் தம்பியை படிக்க வைக்கலன்னு நினைப்பா. இப்போ மகாவோட தம்பியை படிக்க வச்சா இப்போ உமா வீட்டில் கோவிச்சுக்குவாங்க. ரெண்டும் கட்ட நிலமையா எப்படியா வந்து நிற்கிறது? அவங்க தான் பெரியம்மா வீட்டில் படிக்க வைக்கிறாங்கல்ல, அவங்க படிக்க வைக்கட்டியா? நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்தோ இருபதோ கொடுக்கலாம். மொத்தமாக அஞ்சு லட்சம் ஆகுன்ற எங்கிட்ட நம்ம போகிறது?
அம்மா ஏதாவது பார்த்து பண்ணுங்கம்மா.
என்னத்தை நான் சொல்கிறதுன்னு தெரியல வேற. சரி, நீ இப்போ மெக்கானிக் செட்டு வேலை செய்கிறல்ல, அதில் பதினஞ்சாயிரம் எடுத்துக்கோ. நான் எதையாவது அங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பதினஞ்சாயிரத்தை வாங்கி தரேன். ஏன்னா இந்த விஷயம்லாம் உமா வீட்டுக்கு தெரிய வேணாம். தெரிஞ்சதுன்னு வச்சுக்க அப்புறம் அவங்களும் ஏதாவது நினைப்பாங்க. சரியா? நம்ம இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சம்பாரிச்சு காசு கொடுக்குறோம், மகா வீட்டுக்கு எல்லாமே இருந்தும் அவங்களுக்கு இவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி நினச்சிக்குவாங்க. ஆ
ஆ சரிம்மா.
சரி வா, எடுத்துறேன்.
யாரு பெரியவங்க எப்பயும் உங்க நல்லதுக்கு தான் சொல்லுவோம். இப்ப எல்லாம் இந்த வயசுல செய்யறதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும். பின்னாடி தான் தெரியும், ஐயோ எதுக்கு அவங்க சொன்னாங்க ஏன் சொன்னாங்கன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு கிடக்கும் தெரியுமா? அப்ப எதையும் மாத்த முடியாது. ஐயோ அம்மாயி, சும்மா அருவ போடாதீங்க. தலையை சீவுறீங்கன்னா அதை மட்டும் சீவுங்க, என் தலையை சேர்த்து சீவாதீங்க. ஏண்டி இப்பெல்லாம் நாங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு அப்படிதான் தெரியும், போக போக தான் தெரியும் ஏன் நாங்க சொன்னோம் எதுக்கு நாங்க சொன்னோம்னு. நான் அப்ப வருத்தப்பட்டுக்கிறேன், இப்ப ஒழுங்கா தலையை சீவுங்க. இந்த வாயிலன்னு வச்சுக்க உடனே உங்க உங்க அண்ணனையும் நாய் தூக்கிட்டு போயிடும். உன் அத்தை வீட்டுல போயிட்டு இப்படி வாய் சவுடால் விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, போற அன்னைக்கு இருந்துட்டு புதன்கிழமை அடிச்சு துரத்தி போடுவா, தெரிஞ்சுக்க. ஐயோ தயவு செஞ்சு நீங்க பாடா படுத்தாதீங்க. ஆமாண்டி, நீயும் உங்க அண்ணனும் சேர்ந்துக்கிட்டு என் புள்ளைய நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம ராத்திரி எல்லாம் அழுக வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கணும்னு நினைக்கிற தலையெழுத்தா? ஐயோ இந்த அம்மா இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுல இல்லைன்னொடனே வீட்டுல சத்தம் இல்லாம நிம்மதியா இருந்துச்சு. எப்ப இது வீட்டுக்கு வந்துச்சோ வாழு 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 வாழுன்னு எதையாவது வந்து சொல்லி பாடா படுத்துது. அடடே, அங்கிட்டு வர்றது வெற்றி மாதிரி இல்ல.
வெற்றி வாயா வாயா வாயா. அப்பா சீப்ப கொடுங்க. பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தங்கம், நல்லா இருக்கேன். என் தங்கப்பிள்ள வெளியூர்ல எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, எப்ப வந்துச்சு? இப்பதான் அப்பாயி வந்தேன். வந்தோடனே இந்த பாட்டியை பார்க்க வந்துட்டியா? வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன் பாட்டி. சரியா சரியா. எங்க அத்தை மாமா எல்லாம் வீட்டுல இல்லையா? எல்லாம் தோட்டத்துக்கு போயிருக்காங்கய்யா. ஓ அப்படியா? சரி பாட்டி, சீதா கிட்ட பேசணும். சீதா கிட்டயா? யாரியா கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டிக்க போறவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாதியா, அதெல்லாம் தப்பு. ஐயோ பாட்டி, நீங்க என்ன எந்த காலத்துல இருக்கீங்க? இப்பெல்லாம் பேசுறதுலாம் தப்பு கிடையாது. சீதாட்ட பேசணும், சீதாவை கூப்பிடுங்க. ஐயா கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுறதுல தப்புயா? ஐயோ பாட்டி, நான் தப்பாலாம் எதுவும் பேச மாட்டேன். ஒரு நிமிஷம் மட்டும் சீதா கிட்ட பேசணும், சீதாவை கூப்பிடுங்க. வீட்டுல வேற யாரும் இல்ல. அட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசக்கூடாதா? கொஞ்ச நேரம் தானே பேசிட்டு போயிடுறேன், கூப்பிடுங்க. சரி இருப்பா, இந்தா போய் கூப்பிடுறேன். இன்னும் என்ன என்கிட்ட பேசணும்னு தெரியலையே. இங்க பாரு சீதா, வெற்றி ஏதோ உன்கிட்ட பேசணுமாமா, ரெண்டு வார்த்தை பேசிட்டு வா. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல சொல்லிருங்க. யாரு அவன் உன்கிட்ட பேசுவேன்னு சொல்லிட்டு இருக்க, நீ பேச முடியாதுன்னு சொன்னா எப்படி? கட்டிக்க போறவன் தானே, ரெண்டு வார்த்தை பேசினா ஒன்னும் தப்பு இல்ல, போய் பேசிட்டு வா போ. ஷோ என்ன மையே இப்ப? இங்க பாருடி, சும்மா என்கிட்ட கத்த வச்சிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன். போ ரெண்டு வார்த்தை பேசிட்டு வா. அது மட்டும் இல்ல, நீ அந்த கதிர் பையனோட விரும்பினது, ஊரை சுத்தினது அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, பின்னாடி அதுவே பிரச்சனையா வந்துடும். நான் அவனை பத்தி வாயே திறக்க மாட்டேன், போதுமா? சரி சீக்கிரம் போய் பேசிட்டு வா போ. உங்க அப்பா உங்க அம்மா வந்தா வாழ் வாழ்னு கத்துவாங்க. ம் சரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சித்ரா மகாலட்சுமி. நாளை பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஷமீம் பானு. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட.